இந்தியா முழுக்க பேசு பொருளாக இருக்கக்கூடிய பெயர் தான் அதுல் சுபாஷ். யார் இந்த அதுல் சுபாஷ்? அவருக்கு என்ன நடந்தது? அதன் வழியாக நாம் விவாதிக்க வேண்டிய சில விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். Anbudan Dhivya. அதுல் சுபாஷ் முப்பத்தி நான்கு வயதாகக்கூடிய ஒரு ஏஐ இன்ஜினியர், பெங்களூர்ல வேலை பார்த்துட்டு இருக்கார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தன்னுடைய உயிரை தற்கொலையின் வழியாக மாய்த்து கொண்டார். அவர் எழுதி வச்ச இருபத்தி நான்கு பக்க கடிதமும் ஒரு வீடியோவும் மிகப்பெரிய பேசு பொருளை உருவாக்கியிருக்கு இந்தியாவில். நீதித்துறை, இன்டர்நெட்டு அப்படின்னு பல இடங்கள்ல பரபரப்பாகி இருக்கு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல எனக்கு திருமணம் ஆச்சு. என்னுடைய என்னுடைய மனைவிக்கும் எனக்கும் அதுக்கப்புறம் குழந்தை இருந்தது. கொஞ்ச நாட்கள் கழித்து எங்களுக்குள்ள சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தது. அதனால நாங்கள் வந்து விவாகரத்தை நோக்கி என்னுடைய மனைவி தான் எடுத்துட்டு போனாங்க. நாங்கள் பெங்களூர்ல இருக்கோம். ஆனால் அந்த வழக்கு அப்படிங்கிறது வந்து உத்தரப்பிரதேசத்தில் வந்து அவங்க போட்டாங்க. இந்த வழக்கில் அவங்க சொல்லியிருக்கிறபடி பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவ என்னுடைய அப்பாவுக்கு வந்து இவங்க வந்து வரதட்சணை கேட்டாங்க. அதுல் சுபாஷ் வந்து வரதட்சணை கேட்டாரு. அதனால என்னுடைய அப்பாவுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்து அவர் இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் கேஸ் போட்டாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எனக்கும் அவங்களுக்குமே திருமணம் நடக்கிறதுக்கு காரணமே வந்து அவங்களுடைய அப்பாவுடைய உடல்நிலை மோசமாக இருந்தது. அதனால சீக்கிரமா கல்யாணத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்து ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணாங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா, நான் வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்ததாக ஒரு ஃபர்ஸ்ட் வந்து வழக்கு போட்டாங்க. ஆனா நான் வரதட்சணை கேட்டு அவங்கள அடிச்சதாகவோ, வார்த்தைகளால துன்புறுத்தி இருக்கிறதாகவோ, எங்கேயாவது அப்யூஸ் பண்ணியிருக்கிற மாதிரி எந்த ஒரு சாட்சியமுமே அவங்களால வந்து இது வரைக்கும் வந்து அந்த கோர்ட்ல வந்து ப்ரூவ் பண்ண முடியல. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா, எங்களுடைய குழந்தையை பராமரிப்பதற்காக அவங்க மாசம் ரெண்டு லட்சம் ரூபாய் கேட்டாங்க. என்னால் கொடுக்க முடியாதுன்னு சொன்னேன். திரும்பி பார்த்தீங்கன்னா மாசம் நான்கு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. ஒரு ஒரு சின்ன குழந்தைய பராமரிக்கிறதுக்கு நான்கு லட்சம் ரூபாய் தேவைப்படுமா? அப்புறம் எனக்கு ஜீவனாம்சமாக வந்து மூணு கோடி ரூபாய் நீங்க கொடுக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. இதெல்லாம் என்னால கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி நான் மறுத்துட்டேன். ஏன்னா என்னுடைய சம்பளமே வந்து எண்பத்தி நான்காயிரம் ரூபாய். அதுல மாசம் மாசம் நான் இப்ப என்னுடைய குழந்தையை பார்த்துக்கிறதுக்காக நாற்பதாயிரம் ரூபாய் நான் அவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். என்னுடைய அப்பா, அம்மா, நான் இவங்க மூன்று பேருமே மிச்சம் இருக்கக்கூடிய சம்பளத்துல வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். இது ஒரு கேஸாக என் மேல போட்டிருக்காங்க. மொத்தம் ஒன்பது வழக்குகள் என் மேல வந்து அவங்க வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இது இது இதை எதையுமே வந்து நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அது போக ஒவ்வொரு முறையும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இருக்கிறது பெங்களூர்ல, ஆனா கோர்ட் அந்த வழக்கு போட்டிருக்கிறது அப்படிங்கிறது வந்து உத்தரப்பிரதேசத்துல போட்டிருக்காங்க.
ஒரு ஒரு இந்த ரெண்டு வருஷமா பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது வழக்குக்கு நான் போயிட்டு வந்துட்டு இருக்கேன். அவங்க ஏன் உத்தரப்பிரதேசத்துக்கு என்னை இழுத்து அடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே, எனக்கு மன உளைச்சல் தரணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து இந்த மாதிரி உத்தரப்பிரதேசத்துல அவங்க வழக்கு போட்டிருக்கிறதாக வந்து சொல்லியிருக்கார். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வழக்கை நடத்தி வைக்கக்கூடிய நீதிபதியும் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட லஞ்சம் கேட்டதாக வந்து சொல்லியிருக்கார். ஒரு ப்ரொசீடிங்ஸுக்கு போறேன், முதல்ல ஏன்பா உனக்கு இத்தனை பிரச்சனை, இங்கே சட்டங்கள் எல்லாமே பெண்களுக்காகத்தான் இருக்கு, நீ எதுக்கு இவ்வளவு பிரச்சனை பண்ணிட்டு இருக்க, பேசாம உன் மனைவி கேட்கிற காசை வந்து கொடுத்துட்டு போயிடுன்னு சொன்னாங்க. இப்ப நான் சொன்னேன், இல்லை அவ்வளவு பணம் என்னால கொடுக்க முடியாதுன்னு நான் சொன்னேன். அவங்க வந்து அதை ஒத்துக்கவே இல்லை. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் சமரசம் பேசி சமரசம் பேசி பார்த்தீங்க அப்படின்னா, சரிப்பா உனக்கு என்ன பிரச்சனை, ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் எனக்கு கொடுத்துரு, நான் வந்து அந்த கோ அந்த கேஸ் வந்து உனக்கு சாதகமாக தரேன் அப்படின்னு சொல்லி அந்த நீதிபதி சொன்னதாகவும் வந்து அந்த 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 லெட்டர்ல அவருடைய தற்கொலை கடிதத்துல வந்து எழுதியிருக்கார். அது போக என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்னுடைய என்னுடைய நான் இறந்ததுக்கு அப்புறமாக என்னை எரிக்கக்கூடிய அந்த சாம்பல் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்க கரைக்க கூடாது. என்ன இந்த இந்த வழக்குல என்னுடைய மனைவி, அவங்களுடைய அம்மா, அவங்களுடைய தம்பி, அது போக அவங்க தாய் மாமா, இவங்க எல்லாரும் தான் வந்து குற்றவாளிகள். அவங்க குற்றவாளிகள் இல்லைன்னு இந்த இந்த நீதிமன்றம் வந்து சொல்லுச்சுன்னா, அவங்க குற்றவாளிகள்னு சொன்னா வந்து நீங்க கரைங்க, இல்லை இல்லை அவங்க குற்றவாளிகள் இல்லை அப்படின்னு ஒரு வேளை இந்த கோர்ட் சொல்லுச்சு அப்படின்னா அந்த சாம்பலை இந்த இந்த கோர்ட்டினுடைய கோர்ட்ல ஓடுற சாக்கடையில கலந்து விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா எலான் மஸ்க், ட்ரம்ப் போன்றவர்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து அவர் டேக் பண்ணியிருக்காரு. இந்த இந்த வீடியோ இந்த விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கு. இந்த வழக்குல கவனிச்ச வரைக்கும் நாம கவனிக்க வேண்டியதாக நான் நினைக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல அதுல் சுபாஷுடைய மரணத்திற்கு நம்முடைய வருத்தங்களை வந்து தெரிவிச்சுக்கலாம். நிச்சயமாக அது ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் இந்த மாதிரி தங்களுடைய உயிரை மாய்த்து கொள்ளறதுக்கு யாருக்குமே உரிமை இல்லை. எல்லாத்துக்குமே இங்க ஒரு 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 தீர்வு அப்படிங்கிறது இருக்கிறத நம்ம எல்லாருமே ஞாபகம் வச்சுக்கணும். தற்கொலை அப்படிங்கிற முடிவுக்கு யாரும் போகாதீங்க அப்படிங்கிறது முதல்ல நான் கேட்டுக்கிறேன். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா அதுல் சுபாஷ் மிகுந்த மன அழுத்தத்துல இருந்திருக்காரு, மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காரு அப்படின்னு தெரியுது. ஏன்னா இந்த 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 விவாகரத்து வழக்கு அப்படின்னு மூவ் பண்ணும்போதே ரெண்டு பக்கமும் ரெண்டு பக்கமுமே மன உளைச்சல்கள் இருக்கும். ஆனால் அவருடைய குழந்தையை வந்து அவங்க பார்க்க விடலை ஒன்று, இந்த எந்த இயரிங்ஸுக்குமே வந்து அவங்க குழந்தைய அவங்கள கூட்டிகிட்டு வந்து விடலை. தான் பெத்த குழந்தைய பார்க்க முடியாது அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு தகப்பனாக அவருக்கு வருத்தமாக இருந்திருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் வந்து காசு காசு காசுன்னு கேட்டுட்டு இருக்கும் பொழுது அவங்களுடைய சைட்லேருந்து இவ்வளவு காசு கொடுங்க அப்படின்னு கேட்கும் பொழுதும், நீதிபதியே வந்து லஞ்சமாக காசு கொடுங்கன்னு கேட்கும் பொழுதும் அந்த மன உளைச்சல்கள் எப்படி இருந்திருக்கும்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல இருந்து உத்தரப்பிரதேசத்துக்கு போயிட்டு வர்றார். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துல நூத்தி இருபது இயரிங்ஸ் போயிருக்கிறதா அவர் சொல்லியிருக்கார். அப்படின்னா ஒரு ஒரு நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது நாட்களுக்கு மேலாக அவர் லீவு போட வேண்டியதா இருந்திருக்கும். அப்ப அவர் வேலை செய்யற இடத்துல நாற்பது ஐம்பது நாள் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஈஸியான ஒன்றாகலாம் இருக்கவே இருக்காது. அப்ப எவ்வளவு வேலை வந்து அவர் எக்ஸ்ட்ரா செய்ய வேண்டியதா இருந்திருந்திருக்கும், அவருடைய உடல்நிலை அப்படிங்கிறது எவ்வளவு சிரமத்துல இருந்திருக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்க முடியுது. அதனால அந்த மன அழுத்தத்தினால அவர் இந்த முயற்சியை வந்து மேற்கொண்டிருப்பாரு. ஒருவேளை அதை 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 யாராவது பேசி இருந்தாலோ அவர் அவருக்கான ஒரு ஒரு கவுன்சிலிங்கோ கிடைச்சிருந்தா அவர் வந்து இந்த இந்த நிலைமையை வந்து போயிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்ல தோணுது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோர்ட் ப்ரொசீடிங்ஸை வந்து சொல்ல வேண்டியதாக இருக்குது. கொரோனா பீரியடுக்கு அப்புறமாக பார்த்தீங்கன்னா எல்லா நடைமுறையும் வந்து நேர்லேயே நடக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, நிறைய வழக்குகள் வந்து ஆன்லைனில் நடக்குது. அப்போ ஏன் இந்த பெங்களூர்லேருந்து உத்தரப்பிரதேசம் வரைக்கும் ஏன் இவர் வந்து நேரில் போனார்? ஆன்லைன் நடைமுறை அப்படிங்கிறது ஒன்று செயலில் இல்லையா, இல்லை இருந்தும் நீதிபதிகள் செயல்படுத்த மறுக்கிறாங்களா அப்படிங்கிறது வந்து நீதிமன்றம் தான் சொல்லணும். இன்னும் அதில் வந்து சில தெளிவான விஷயங்கள் வந்து தெரிய வரல. ஆன்லைன் ப்ரொசீடிங்ஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறத வந்து அடுத்ததாக பேச வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கு. மூன்றாவதாக பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஜீவனாம்சம். இந்த ஜீவனாம்சம் அப்படிங்கிறது ஜீவனாம்சம் அப்படிங்கிறது எதுக்காக தரப்பட வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பெண் இல்லத்தரசியாக இருக்கும் பட்சத்துல வந்து அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சதுக்கு அப்புறமாக அந்த பெண் கண்ணியமாக தன்னுடைய வாழ்க்கையை வாழணும் இல்லை, அதற்காக கொடுக்கப்பட வேண்டிய ஒரு தொகை தான் வந்து இந்த ஜீவனாம்சம் அப்படிங்கிறது. இது வந்து கணவருக்குரிய ஒரு தண்டனை கிடையாது அப்படிங்கிறத வந்து அந்த வாரத்துல வழக்கு ஒரு வழக்கிலேயே வந்து நீதிபதிகள் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ இல்லத்தரசியாக இருக்க பெ இருக்கக்கூடிய பெண்களுக்கு வழங்கப்படுறது தான் வந்து ஜீவனாம்சம் அப்படிங்கிறது. இந்த வழக்குல பார்த்தீங்கன்னா நீ அதுல் சுபாஷனுடைய மனைவி நல்லாகவே வேலை செய்யறாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்கன்னு அவரே அவருடைய கடிதத்துல குறிப்பிடும் பொழுது அவங்களுக்கு எதுக்கு ஜீவனாம்சம் அப்படிங்கிற ஒரு ஒரு கேள்வி. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா குழந்தை இருக்கும் பட்சத்துல, இது பொதுவாக தான் சொல்றேன், குழந்தை இருக்கும் பட்சத்துல குழந்தையை வந்து அம்மா கிட்ட தான் ஒப்படைக்கிறாங்க. அப்போ அவங்க பார்த்துக்கிற அந்த வேலைகள் எல்லாரும் செய்யும் பட்சத்துல பொருளாதார ரீதியாக உதவ வேண்டியது கணவனுக்கு இல்லை குழந்தையினுடைய அப்பாக்கு இருக்கு இல்லையா. அப்போ ஒரு குழந்தையை பராமரிப்பதற்காக என்ன தொகையோ அதை வந்து ஆண்கள் கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிறது. ஆனால் ஒரு ஒரு நான்கு வயசு குழந்தையை வந்து பராமரிக்கிறதுக்கு மாசம் ரெண்டு லட்சம் ரூபாய் நான்கு லட்சம் ரூபாய் கேட்கறதெல்லாம் வந்து உண்மையாகவே வந்து கண்டிக்கத்தக்க வேண்டியதாகத்தான் நான் நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு வழக்குல தன்னுடைய குழந்தையை வந்து பார்த்துக்கிறதுக்கு ஆறு லட்சம் ரூபாய் மாசம் வேணும்னு கேட்ட ஒரு பெண்ணை நீதிபதி அவர்களே கண்டிச்சிருக்காங்க. ஆறு லட்சம் ரூபாய் உன்னுடைய குழந்தையை, ஒரு சின்ன குழந்தையை பாதுகாக்கிறதுக்கு உனக்கு வேணும் அப்படின்னா நீங்க போய் சம்பாரிச்சு பாருங்க, அதை உங்களுடைய கணவர்கிட்ட இருந்து கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி கண்டிச்சிருக்காங்க நீதிபதிகள். இதையும் நம்ம வந்து கவனத்துல கொள்ளணும். அதனால இந்த இந்த குழந்தை பராமரிப்பு அப்படிங்கறத வந்து மியூச்சுவலா வந்து யார் பார்த்துக்கிறாங்களோ பார்த்துக்கிறவங்களோ ஒரு பக்கமும் அதுக்கு தேவையானதை பகிர்ந்தளிக்கக்கூடிய விதத்துல நீதிபதிகளே வந்து சொல்லுவாங்க. அதையும் வந்து நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் சொல்றேன். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, அதுல் சுபாஷ் இறந்த அன்னைக்கே தெலுங்கானா நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா டௌரி ப்ரொஹிபிஷன் ஒரு வழக்கில் பார்த்தீங்கன்னா நீதிபதி ரா நாகரத்னா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த டௌரி ப்ரொஹிபிஷன் லாவை வந்து சில பெண்கள் வந்து முறைகேடாக இப்ப பயன்படுத்துறாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் வந்து கோர்ட்டுக்கு எழுது. அதனால காவல்துறையாகட்டும் நீதித்துறையாகட்டும் வழக்கு பதியும் பொழுதும் சரி, வழக்கின் தீர்ப்பின் போதும் வந்து மிக கவனமாக செயல்படணும் அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அப்போ உண்மையாகவே சில பெண்கள் சில பெண்கள் இந்த டவுரி ப்ரொஹிபிஷன் லாக்களை, குடும்ப வன்முறை சட்டங்களை முறைகேடாக பயன்படுத்துறதுனால கணவன்மார்கள் மட்டும் இல்லாம அவர் குடும்பத்தை சார்ந்தவர்களும் இதுல பாதிக்கப்படுறாங்களோ அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து முன்னெழத்தான் செய்யுது. அது இருக்கவும் செய்யத்தான் செய்யுது, அதை மறுப்பதற்கு இல்லை அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். வழக்குகள் எல்லாத்தையும் தாண்டி இன்டர்நெட்ல அதிகமாக பார்க்க முடிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதுல் சுபாஷினுடைய மனைவியும் வந்து ஒரு கார்பரேட்ல வேலை பார்க்குறாங்கல்ல, அந்த அவங்க அந்த கார்பரேட் டேக் பண்ணி அவங்கள வந்து வேலையிலிருந்து அனுப்புங்க அப்படின்னு சொல்ல முடியறத பார்க்க முடியுது. இது வந்து எந்த வகையில நியாயம் அப்படிங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் குடும்பம் வேறு பணியிடம் வேறு அப்படிங்கிறது. அப்போ அதுல் சுபாஷுடைய மரணம் அப்படிங்கிறது வந்து கண்டிக்கத்தக்கது தான், வருந்தத்தக்கது தான். ஆனா அதுக்கு வந்து அவங்களுடைய அவங்கள பணியிலிருந்து நீக்குங்க அப்படின்னு சொல்றது வந்து எவ்வ எந்த விதத்துல நியாயமா இருக்க முடியும்னு சொல்லி. ஒருவேளை இந்த இடத்துல ஒரு பெண் வந்து இறந்து போயிருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய கணவரை நீங்க வந்து வேலை இடத்துல இருந்து தூக்குங்க அப்படின்னு சொல்லிட முடியுமா? ஒரு தவறு பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை கேட்பதற்கு தானே நம்மளோட காவல்துறை நீதிமன்றங்கள் எல்லாம் இருக்கு. அதை தாண்டி அவங்களுடைய வேலை செஞ்சிருந்தாங்கன்னா அவங்க மேல தப்பு இருந்துச்சுன்னா அவங்கள வந்து வேலையை விட்டு போங்கன்னு சொல்றது நியாயம். ஆனா வந்து அவங்க அவங்களுடைய பர்சனல் லைஃபையும் ஒர்க் பண்ற இடத்தையும் எதுக்கு நீங்க சேர்த்து அவங்கள ஒர்க் பண்ண அவங்கள ரிமூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றது வந்து எந்த வகையில நியாயமாக இருக்கும்னு எனக்கு சொல்ல முடியல. அவங்கள வந்து வேலையிலிருந்து நீக்கிட்டா நாளைக்கு அவங்களுக்கு குழந்தைன்னு ஒன்று இருக்குல்ல, அவங்களுடைய குடும்ப நிலைன்னு ஒன்று இருக்குல்ல, அதெல்லாம் யார் பார்த்துக்குவா? ஏன் இது எதையுமே வந்து நம்ம தரம் பிரித்து பார்க்காம எல்லாத்துக்குமே பொதுவான ஒரு கமெண்ட் சொல்கிறோம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பெண்களுக்கு பொதுவான வேண்டுகோள் என்னன்னா, பெண்களை உங்கள் மே உங்களுக்கு வந்து உங்களுடைய கணவர் மேலேயோ இல்லை உங்கள் குடும்பத்தின் மேலேயோ தனிப்பட்ட விஷயங்கள் இருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் வேறு விதத்தில் பழி வாங்கிக்கோங்க. ஆனால் இங்கே இங்கே உண்மையாகவே பெரும்பான்மையான பெண்கள் பாதிக்கப்பட்டிருப்பதனால, இன்னமும் பாதிக்கப்பட்டு கொண்டிருப்பதனால தான் வந்து இந்த மாதிரியான சட்டங்கள் இருக்குது. நீங்கள் சிலர் இந்த மாதிரி தவறான வழக்குகளை போட்டு அவர்களை பழி வாங்குவதாக நீங்கள் நினச்சிக்கிட்டீங்க அப்படின்னா உண்மையாகவே பாதிக்கப்பட பெண் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெண்களுக்கான நியாயம் கிடைக்காம போயிடும். அப்ப நீதிமன்றமும் காவல்துறையும் நாளைக்கு உண்மையாகவே பாதிக்கப்பட்ட பெண் போய் கேஸ் கொடுத்தா கூட இதை நாங்கள் எப்படிமா நம்புறது அப்படிங்கிற கேட்குற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளிடாதீங்க. இங்கே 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 மிகப்பெரிய கொடு கொடுமைகள் எல்லாம் நடந்தனால தான் இப்படி பெண்களுக்கான சட்டங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான தனிப்பட்ட விஷயங்கள் இருக்கு அப்படின்னா நீங்கள் அதை வேறு விதத்தில் தீர்த்துக்கோங்க. ஆனால் அதற்காக இந்த நல்ல நியாயமான சட்டங்களின் மீது உங்களுடைய தவறான புரிதல்களை போட்டு அந்த அதை வந்து பெண்களுக்கு எதிராக திருப்பி விட்டுறாதீங்க. ஆண்கள் வந்து இங்கே பாதிக்கப்படவே இல்லை அப்படின்னு எல்லாம் நாங்கள் சொல்லலை. நிச்சயமாக ஆண்களும் பாதிக்கப்படுறாங்க. சில பெண்களினால, சில பெண்கள் இந்த மாதிரி தவறாக நடந்துக்கிறதுனால ஆண்களும் பாதிக்கப்படுறாங்க தான். நம்முடைய சட்டங்கள் எல்லாம் யாருக்கு பொதுவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பான்மையாக யார் பாதிக்கப்படுறாங்களோ, பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்களோ அவர்களுக்கு சாதகமானதாகத்தான் இருக்கும். இங்கே பெரும்பான்மையாக பெண்கள் பாதிக்கப்படுறாங்க, ஆண்களும் பாதிக்கப்படுறாங்க. அதை நாங்கள் இல்லவே இல்லை அப்படின்னு எல்லாம் மறுக்கவே இல்லை. பெண்களும் ஆண்களும் அதை சீர்தூக்கி பார்க்க வேண்டிய இடத்துல இருக்கணும் அப்படிங்கிறத தான் நான் வந்து கேட்டுக்கிறேன். இது இது இப்போ வந்து அதுல் சுபாஷினுடைய மனைவி வந்து நீதிமன்ற காவலில் பதினான்கு நாட்கள் பெயில் கொடுக்காம வச்சிருக்காங்க. இன்னும் அவங்களுடைய சைட்ல இருந்து என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற உண்மை வந்து நமக்கு வந்து தெரிய வரலை. அதையும் கேட்டதுக்கு பிறகாகத்தான் நீதிமன்றம் ஒரு தீர்ப்புக்கு அப்படின்னு சொல்ல வரும். அதெல்லாம் வந்ததுக்கு பிறகாக திருப்பி இந்த வழக்கு எந்த விதத்துல போகுது அப்படிங்கிறத வந்து நம்ம விவாதிக்கலாம். அது வரைக்கும் காத்துருங்க. அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.